Modi பிரதமரான சமயத்துல என்ன சொன்னாங்கன்னா, உங்க ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டை இணைச்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, உங்க ரேஷன் கார்டு கூட ஆதார் கார்டை இணைச்சீங்களான்னு கேட்டாங்க. இப்போ பீகார் தேர்தல் வரப்போது நவம்பர்ல. ஜூன் மாசத்துல எலெக்ஷன் கமிஷன் ஒரு உத்தரவு போடுது. ஆதார் கார்டு இணைச்சா மட்டும் பத்தாது, ரேஷன் கார்டு இருந்தா மட்டும் பத்தாது, பர்த் சர்டிபிகேட் கொண்டு வாங்க, அதாவது பிறப்பு சான்றிதழ் கொண்டு வாங்க, அப்பதான் நான் நம்புவேன் நீங்க இந்திய குடிமகன் அப்படின்னு. பாஜகவை சார்ந்தவங்க சொல்றாங்கன்னா, அதாவது இவர்கள் எல்லாம் இல்லீகலா உள்ள வந்தவங்களாம், இந்தியாவுக்குள்ள அகதிகளா ஊடுருவி வந்தவங்களாம். குறிப்பாக பங்களாதேஷ், குறிப்பாக நேபாள், குறிப்பாக பூட்டான், இந்த மாதிரி 3 நாடுகள்ல இருந்து அகதிகளாக ஊடுருவினவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல இந்த ஊடுருவலை தடுக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அதுல தவறிட்டீங்கிறத அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க. வரலாற்றுல எப்பொழுதும் இல்லாத இந்த முறை தான் எலெக்ஷன் கமிஷனே கேக்குது, நீங்க உங்களுடைய பிறப்பு சான்றிதழை கொண்டு வாங்க, அப்பதான் நான் லிஸ்ட் கொடுப்பேன் அப்படின்னு. அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அதுக்கு பேர் SIRன்னு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு. அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா, வெளிப்படையா சொல்லிடுங்க, தலைவர் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி வெளிப்படையா, ஆமா நாங்க NRC தான் எடுக்கிறோம், ஆமா நாங்க NPR தான் எடுக்கிறோம், எங்களுக்கு இந்தியாவுல தலித் மக்களும் சிறுபான்மை மக்களும் இருக்கக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு புரிஞ்சிடும் நீங்க யாருன்னு. அதை வெளிப்படையா நீங்க சொல்லாம அதுக்கு புதுசா ஒரு பேரை வச்சு அதை எலெக்ஷன் கமிஷனையும் பண்ண வச்சு அதுல குறிப்பாக தலித் மக்கள், சிறுபான்மை மக்கள், பிற்படுத்தப்பட்ட OBC மக்கள் எல்லாரும் இந்த பட்டியல இருந்து எக்ஸாக்டா இவங்க மட்டும் தூக்கி நீங்க வெளியே போடுவீங்கன்னா இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இங்கதான் இவங்களுடைய அந்த சித்து விளையாட்டே இருக்குங்க. அதாவது இது ஒரு முக்கோண கூட்டணி. இது RSS, ஒன்றிய அரசு, எலெக்ஷன் கமிஷன், இந்த 3 பேரும் சேர்ந்து திட்டமிட்டு RSS உடைய நூற்றாண்டு விழான 2025ஆம் ஆண்டு இந்தியா முழுக்க காவி கொடி பறக்கணும்ன்ற எண்ணத்தோட அந்த அஜெண்டாவோட செயல்படுத்துகின்ற திட்டமா தான் நாங்க பாக்குறோம். இதை சாதாரணமா கடந்து போக முடியாது. ஏன்னா கர்நாடகாவா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், அங்க இருக்கின்ற எதிர்கட்சிகளோ ஆளுங்கட்சிகளோ வெளிப்படையாக ஆதாரங்களோட நாங்க ப்ரூவ் பண்ணியிருக்கோம். கர்நாடகாவுல லிஸ்ட் போடுறாங்க செலெக்ஷனுக்கு முன்னாடி, அந்த லிஸ்ட்ல புது வாக்காளர் பட்டியல்னு வருது. புதுசா ஓட்டு போட போறவங்களாம். புதுசா ஓட்டு போடுறவங்க வயசு என்ன இருக்கணும்? 18, 19, அதிகபட்சம் 20, 21 இருந்தா நம்பலாம் அவங்க புது வாக்காளர்கள்னு. ஆனா 50, 60 வயசுல உள்ள இல்ல தாத்தாவை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு இவரு புது வாக்காளர்னு பட்டியல சேர்த்திருக்கிறது இந்த எலெக்ஷன் கமிஷன். Congress கட்சியினுடைய வட்டாரத்துல எல்லாருமே பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி தேஜஸ்வி யாதவுடைய RJDயும் அந்த முடிவில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த 65 லட்சம் வாக்காளரை நீக்கிட்டு நீங்க தேர்தலை சந்திப்பது என்பது அது தேவையில்லாத ஒன்று. அது தேர்தலே கிடையாது. நீ என்ன அடிப்படை, ஏன்னா ஒரு மாசம் டைம் சார், ஜூன்ல இருந்து ஜூலைக்குள்ள ஒரு மாசத்துக்குள்ள நீங்க பர்த் சர்டிபிகேட் கொடுத்தாதான் நான் ஓட்டு போட விடுவேன்னா இது சர்வாதிகார அரசா இல்ல ஜனநாயக அரசா?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய iniyan robert sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம் sir.
Sir, SpecialIntensiveRevision தான் இப்போ தற்போது தேசியத்திலே ஒரு உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களை வந்து பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க. இதுல இன்னும் சொல்லப்போனா திரு ராகுல் காந்தி அவர்கள் இது ஒரு மினி என்ஆர்சின்னே சொல்றாரு. இப்ப இந்த 65 லட்சம் வாக்காளர்கள் மட்டும் பறிக்கப்படவில்லை, மாறாக அவர்களுடைய குடியுரிமையே வந்து கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்றத இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்துல இப்போது வழக்கு வந்து வர இருக்கிறது நாளைய தினம். இப்போ உச்சநீதிமன்றம் இது எவ்வாறு அணுகும்? பல எதிர்க்கட்சிகள் வந்து இதற்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஆதாரை இணைக்க வேண்டும், ரேஷன் கார்டை நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கேள்வி ஒரு பரிந்துரையை முன்வைத்திருந்தது. பல கேள்விகளும் கூட கேட்டிருந்தது. குடியுரிமையை உங்களிடம் ஏன் நிரூபிக்க வேண்டும், அது உங்களுடைய கட்டுப்பாட்டிற்காக வருகிறது, மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் கட்டுப்பாடு தானே வருகிறது என்ற பல கேள்விகளும் முன்வைத்திருந்தன. ஆனால் உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷன் விவகாரத்திலே ஒரு சாதகமான ஒரு பயாஸ்டான ஒரு வெர்டிக்டே தான் இதுவரை வழங்கியிருந்தது. இப்போது உச்சநீதிமன்றத்திலே இந்த வழக்கு என்பது எவ்வாறு வந்து விசாரணைக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது? ஏதேனும் உத்தரவுகள் போட வாய்ப்பு இருக்கிறதா? இந்த SIR ஒரு இடைக்கால தடை விதிக்க வாய்ப்பு இருக்குதா? முதல் கட்ட பார்வை.
சார், அதாவது 2014-15 காலகட்டத்துல, அதாவது மோடி பிரதமரான சமயத்துல என்ன சொன்னாங்கன்னா, உங்க ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டை இணைச்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, உங்க ரேஷன் கார்டு கூட ஆதார் கார்டை இணைச்சீங்களான்னு கேட்டாங்க. இந்தியாவுல உள்ள பெரும்பான்மை மக்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ஆதார் கார்டை ஓட்டர் ஐடி கூடயும் ரேஷன் கார்டு கூடயும் இணைப்பதே வாழ்நாள் கடமையாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பீகார் தேர்தல் வரப்போது நவம்பர்ல. ஜூன் மாசத்துல எலெக்ஷன் கமிஷன் ஒரு உத்தரவு போடுது. ஆதார் கார்டு இணைச்சா மட்டும் பத்தாது, ரேஷன் கார்டு இருந்தா மட்டும் பத்தாது, பர்த் சர்டிபிகேட் கொண்டு வாங்க, அதாவது பிறப்பு சான்றிதழ் கொண்டு வாங்க, அப்பதான் நான் நம்புவேன் நீங்க இந்திய குடிமகன் அப்படின்னு. இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
ம்.
அடிப்படையிலேயே பீகார்ல 25 விழுக்காடு மக்கள் எழுத்தறிவில்லாத மக்கள், படிப்பறிவில்லாத மக்கள்.
ம்.
அதுல 1 கோடி மக்கள் புலம்பெயர் தொழிலாளர்களாக மற்ற மாநிலங்கள்ல வேலை செய்யறாங்க. குறிப்பாக தென்னிந்தியாவிலையும் மேற்கிந்தியாவிலையும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த பர்த் சர்டிபிகேட்டை அப்ளை பண்றதுக்கோ அல்லது அதை ப்ராசஸ் பண்றதுக்கோ அதை போய் கொடுப்பதற்கான நேரமோ கால அவகாசமோ அவங்களுக்கு இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட 65 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த 65 லட்சம் பேர் தூக்கி வீசி எறியப்படுறாங்க இந்த தேர்தல் பட்டியல இருந்து. இப்போ இதுல என்ன பாஜகவை சார்ந்தவங்க சொல்றாங்கன்னா, இவங்கெல்லாம், அதாவது இவர்களெல்லாம் இல்லீகலா உள்ள வந்தவங்களாம் இந்தியாவுக்குள்ள அகதிகளா ஊடுருவி வந்தவங்களாம். குறிப்பாக பங்களாதேஷ், குறிப்பாக நேபாள், குறிப்பாக பூட்டான், இந்த மாதிரி 3 நாடுகள்ல இருந்து அகதிகளாக ஊடுருவினவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல இந்த ஊடுருவ தடுக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அதுல தவறிட்டீங்கிறத அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க. ரெண்டாவது, அப்படியே வந்திருந்தாங்கன்னா அதை அவங்க ஊடுருவல்காரர்களா இல்லையா நிரூபிக்க வேண்டிய அடிப்படை கடமை இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்கிறது, தேர்தல் ஆணையத்துக்கு இல்ல. உள்துறை அமைச்சகம் கொடுக்கின்ற பட்டியலை தேர்தல் ஆணையம் அதை சரிபார்த்து அதை அப்படியே ஓட்டர் லிஸ்டா மாத்துறது தான் இத்தனை ஆண்டு காலமா நடந்து வருகின்ற ஒரு நடைமுறையாக இருக்குது. வரலாற்றுல எப்பொழுதும் இல்லாத இந்த முறை தான் எலெக்ஷன் கமிஷனே கேக்குது, நீங்க உங்களுடைய பிறப்பு சான்றிதழை கொண்டு வாங்க, அப்பதான் நான் லிஸ்ட் கொடுப்பேன் அப்படின்னு. அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அதுக்கு பேர் SIRன்னு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு. அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா, வெளிப்படையா சொல்லிடுங்க, தலைவர் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி வெளிப்படையா, ஆமா நாங்க NRC தான் எடுக்கிறோம், ஆமா நாங்க NPR தான் எடுக்கிறோம், எங்களுக்கு இந்தியாவுல தலித் மக்களும் சிறுபான்மை மக்களும் இருக்கக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு புரிஞ்சிடும் நீங்க யாருன்னு. அதை வெளிப்படையா நீங்க சொல்லாம அதுக்கு புதுசா ஒரு பேரை வச்சு அதை எலெக்ஷன் கமிஷனையும் பண்ண வச்சு அதுல குறிப்பாக தலித் மக்கள், சிறுபான்மை மக்கள், பிற்படுத்தப்பட்ட OBC மக்கள் எல்லாரும் இந்த பட்டியல இருந்து எக்ஸாக்டா இவங்க மட்டும் தூக்கி நீங்க வெளியே போடுவீங்கன்னா இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இது. ஏன்னா உங்களுக்கு பீகார்ல 15 விழுக்காடு சோக்கால் உயர் சாதி இருக்கு.
ஓ!
தமிழ்நாட்டுல 3% இருக்கிற கூட்டம் அங்க 15% இருக்கு. இவங்க பேர் யாரும் பட்டியலிருந்து போகவே இல்லையே. இவங்க எல்லாரும் அங்க வந்து செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க, அங்க வந்து பல தொழில்கள்ல இருக்கிறாங்க. இவர்களுடைய பேர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஏன்னா அடிப்படையில இவங்க எல்லாம் பாஜக வாக்காளர்கள் பீகார்ல. ஆனா 60% ஓட் பேங்க் அங்க வந்து OBC vote bank இருக்குது. 15% ஓட் பேங்க் உங்களுக்கு அங்க 15-20% ஓட் பேங்க் உங்களுக்கு தலித் வங்கியும் சிறுபான்மை வங்கியும் கலந்து இருக்குதாங்க. அப்போ இதுல அதிகமாக அந்த 65 லட்சம் பேரை தூக்கி வெளியே போட்டிருக்கிறீங்க. நீங்க இல்லீகல் இமிகிரண்ட்னு சொல்றீங்கல்ல, ஊடுருவல்காரர்கள் சொல்றீங்கல்ல, இதுல பாதிக்கப்படுவது சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவங்களும் தலித் சமூகத்தை சார்ந்த அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க இயற்கையாகவே இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க போறவங்க. அப்போ பாஜக ஒரு கால்குலேஷன் போடுது. என்ன ஒரு கால்குலேஷன் அப்படின்னா, போன முறை சட்டமன்ற தேர்தல்ல எல்லா தொகுதியிலும் வேறுபாடு டிஃபரன்ஸ் வந்து இந்தியா கூட்டணிக்கும் NDA கூட்டணிக்கும் 5000 ஓட்டு தான். அந்த 5000 ஓட்டை தட்டி விட்டோம் அப்படின்னா நாம வந்து பெரும்பான்மையில ஆட்சியை பிடிச்சிடலாம் இந்த முறை. ஏன்னா அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கு, இந்த முறை எதிர்ப்பலை அதிகமா இருக்கு. இதெல்லாம் கணக்கு போட்டு ஒரு கால்குலேஷன் போட்டு என்ன அழகா பிளான் பண்றாங்கன்னா, இவங்களா செஞ்சா மாட்டி போனுட்டு எலெக்ஷன் கமிஷன் செய்ய வைக்கிறாங்க. இங்கதான் இவங்களுடைய அந்த சித்து விளையாட்டே இருக்குங்க. அதாவது இது ஒரு முக்கோண கூட்டணி. இது RSS, ஒன்றிய அரசு, எலெக்ஷன் கமிஷன், இந்த 3 பேரும் சேர்ந்து திட்டமிட்டு RSS உடைய நூற்றாண்டு விழான 2025ஆம் ஆண்டு இந்தியா முழுக்க காவி கொடி பறக்கணும்ன்ற எண்ணத்தோட அந்த அஜெண்டாவோட செயல்படுத்துகின்ற திட்டமா தான் நாங்க பாக்குறோம். இதை சாதாரணமா கடந்து போக முடியாது.
ஏன்னா கர்நாடகாவா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், அங்க இருக்கின்ற எதிர்கட்சிகளோ ஆளுங்கட்சிகளோ வெளிப்படையாக ஆதாரங்களோட நாங்க ப்ரூவ் பண்ணிருக்கோம். கர்நாடகாவுல லிஸ்ட் போடுறாங்க செலெக்ஷனுக்கு முன்னாடி, அந்த லிஸ்ட்ல புது வாக்காளர் பட்டியல்னு வருது. புதுசா ஓட்டு போட போறவங்களாம். புதுசா ஓட்டு போடுறவங்க வயசு என்ன இருக்கணும்? 18, 19, அதிகபட்சம் 20, 21 இருந்தா நம்பலாம் அவங்க புது வாக்காளர்கள்னு. ஆனா 50, 60 வயசுல உள்ள தாத்தாவை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு இவரு புது வாக்காளர்னு பட்டியல சேர்த்திருக்கிறது இந்த எலெக்ஷன் கமிஷன்.
ஓஹோ!
எப்படி 50 வயசு உள்ளவங்க புது வாக்காளரை வர முடியும்?
ம்ஹ்ம்.
அதே மாதிரி மகாராஷ்டிராலயும் உங்களுக்கு தலைவர் ராகுல் காந்தி என்ன கேட்டாரு? சிசிடிவி ஃபுட்டேஜா கொடுங்கன்னு கேட்டார் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட. ஒண்ணுமே நான் கேட்கல.
ம், ம், ம்.
அதை கொடுப்பதற்கு இன்றைக்கு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா எடுக்கல, இருந்து அழிச்சிட்டாங்க. அப்போ இந்த பின்புறமாக தேர்தலுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு ஒரு பெரிய மர்மமாக இருக்கிறது. இதெல்லாத்தையும் நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கம் இதை எப்படி பார்க்குதுன்னா, நீங்க உலக வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. எந்த பாசிஸ்டுமே, உலகத்துல உள்ள எல்லா பாசிச அரசாங்கங்களுமே முதல்ல கைப்பற்றுறது தேர்தல் ஆணையத்தை தான். தேர்தல் ஆணையத்தை கைப்பற்றி தான் அவங்க ஒற்றாட்சி தன்மை கொண்ட அதிகாரத்தை கட்டமைப்பாங்கன்றதுக்கு பல வரலாறு உதாரணங்கள் நம்ம கிட்ட இருக்கு.
ம்ஹ்ம்.
அதை இவங்க இந்தியாவில காப்பீடிக்க பாக்குறாங்க, எலெக்ஷன் கமிஷனை கைப்பற்றி இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம எலெக்ஷன் கமிஷனருடைய நியமனம் பார்க்கலாமே. இதுவரைக்கும் இந்திய 70 ஆண்டுகால இந்திய வரலாற்றுல எப்பொழுதும் மக்களுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல சந்தேகம் வந்ததே இல்லை சார். அது ஒரு நல்ல அம்பையரா தான் இருந்திருக்கு. ஒரு நல்ல அம்பையர் ரோல தான் அது பிளே பண்ணிருக்கு இந்த 70 ஆண்டுகள் வரலாறுல.
ம்ஹ்ம்.
மோடி வந்ததுக்கு பிறகுதான் சாமானிய மக்கள் பல பேருக்கு ஒவ்வொரு சந்தேகம் வருது. இவிஎம்ல ஆரம்பிச்சு, சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ஆரம்பிச்சு, புது வாக்காளர் பட்டியல் எல்லாத்துலயுமே சந்தேகம் வருது எலெக்ஷன் கமிஷன் மேல. அப்ப அதே இயல்பான சந்தேகத்தை தான் நாங்களும் எழுப்புறோம். காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவங்க, அதுல ராகுல் காந்தி எழுப்புறாரு. இதுல மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது, இது நாங்க விட மாட்டோம் அப்படின்னு.
சார், இப்போ எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து இது சம்பந்தமா போராடிட்டு வருது. ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் மகாராஷ்டிரா தேர்தல்ல மேட்ச் பிக்ஸிங்கு, அந்த தேர்தல் முடிந்த நைட் ஒரு டேட்டாவ சொன்னீங்க. மறுநாள் காலையில வந்து 7% கூட வந்து போட்டு நீங்க வந்து சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லி அப்பட்டமான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்கள வச்சிருந்தாரு. ஆனால் அந்த மகாராஷ்டிரா விவகாரம் கூட இப்போது வரை எந்த ஒரு தீர்வும் காணப்படவில்லை. அடுத்து இப்போ பீகார்லயே இவ்வளோ பெரிய ஒரு ஒரு SIRங்கிற ஒரு NRCய வந்து இதுல வந்து புகுத்துறாங்கங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுது. இப்போ உச்சநீதிமன்றத்துல இது எப்படி அணுகப்படும்ங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்ப அதுதான் இப்போ நம்ம கடைசியா இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரணா இருக்கக்கூடியது உச்சநீதிமன்றம் தான்.
ஆமா
அந்த உச்சநீதிமன்றம் கூட கடந்த வழக்குகள்ல இந்த EVM வழக்காக இருக்கட்டும், இன்னும் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய விவகாரத்தில் எல்லாவற்றிற்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஓரளவு சாதகமான ஒரு வெர்டிக்ட்ட தான் இதுவரைக்கும் வழங்கியிருக்கு. இப்ப இந்த SIRல வந்து குறைந்தபட்சம் ஒரு இடைக்கால தடையோ, அல்லது SIR இந்த பீகார் எலக்ஷனுக்கு வந்து பொருந்தாது என்ற ஒரு உத்தரவையோ பிறப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நல்ல ஒரு லைன் சொன்னீங்க. கடைசி மனிதனுடைய அந்த இறுதி நம்பிக்கையாக இருப்பது நீதித்துறை தான். நான் அதை மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. நீங்க ஜூன் மாசம் வந்து நம்ம இவரு யோகேந்திர யாதவ் மற்றும் மஹுவா மொய்த்ரா இருவரும் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஸ்டே பெட்டிஷன் போடுறாங்க இந்த SIR எதிர்த்து. அந்த SIR விசாரிச்ச நீதிபதி சுதான்ஷு அவர் பேர், அவர் சொல்றாரு, ஐயா என்கிட்டயே பர்த் சர்டிபிகேட் இல்லையா அப்படிங்கிறார். உச்ச நீதிமன்ற நீதிபதி கிட்டயே பர்த் சர்டிபிகேட் இல்லைன்னு அவரே ஓப்பன் கோர்ட்ல ஒத்துக்கிறார். அதை நான் சொல்றேன், நான் 60கள்ல பிறந்தவன், என்கிட்ட கிடையாது, இப்பதான் நான் வாங்கியிருக்கேன். அதால ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் நீங்க வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் அப்பதான் உள்ள வச்சு. இன்னும் கேஸ் முடியல, கேஸ் பெண்டிங் இருக்கு, திருப்பி அடுத்த ஒரு ஹியரிங் வருது. அதனால நிச்சயமாக இந்த SIR வந்து நிக்காது. இது வந்து சாமானிய மக்கள் சார்ந்துதான் இது வரும்ன்றது என்னோட நம்பிக்கையாக இருக்கிறது. அதான் நான் பாக்குறேன்.
ஸோ அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒரு உத்தரவையோ அல்லது ஒரு தீர்ப்பையோ வழங்கும் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
நிச்சயமா சார். இப்போ எதிர்க்கட்சிகள் இந்த முன்னெடுக்கக்கூடிய இந்த போராட்டங்கள், தேர்தலை பாய்காட் பண்ணலான்ற ஒரு முடிவு அப்படின்ற கூட பல செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இப்போது எதிர்க்கட்சிகள் போதிய அளவிற்கு மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறதா? இப்ப இந்த சிஏஏ என்ஆர்சின்னு டைரக்டா கொண்டு வரும்போது இந்த தேசம் முழுக்க ஸ்தம்பிச்சது. சிறுபான்மையினர் மட்டுமல்லாது எல்லா சமூகத்தினரும் இது அதில் கலந்து கொண்டு இது வந்து குடியுரிமையை பறிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது, இது பாசிஸ்டினுடைய மறு உருவம்னு சொல்லி நம்மலாம் வந்து போராட்டத்தை பார்த்தோம். இது வந்து ஒரு ஹிடன் அஜெண்டாவில கொண்டு வர்றாங்க பிஜேபி அரசு. இது போதிய அளவுக்கு அந்த குறிப்பிட்ட அந்த பீகார் மக்களுக்காவது அந்த புரிந்துணர்வு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இல்ல, அங்க நீங்க அதாவது இந்தியாவிலேயே சமூக நீதியை புரிந்து கொண்ட மாநிலங்கள்னா இந்தியாவிலேயே 3 தான். அதுல உத்தரப்பிரதேஷ், பீகார், அப்புறம் தமிழ்நாடு. இந்த 3 மாநிலங்கள்ல 60கள்ல 70கள்ல ஏற்பட்ட சமூக நீதி இயக்கம் மாதிரி இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் ஏற்படவில்லை. அப்போ அடிப்படையிலே பீகார்ல ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் குறித்த ஒரு புரிதல் அங்கே ஆல்ரெடி கிரவுண்ட்ல இருக்கு.
ம்.
அதை வந்து உங்களுக்கு தேஜஸ்வி யாதவ் போன்ற ஆட்கள் அதை கிரவுண்ட்ல பிரதிபலிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் அங்க இருக்கிற இந்தியா கூட்டணியும் பிரதிபலிக்குது. அப்போ உங்களுக்கு எதிர்கட்சிகள் போன முறை அந்த பாராளுமன்றத்தை முற்றுகையிடும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, இத இந்த பட்டியல்ல இருந்து 60 லட்சம் பேர் நீக்கிறதா இருந்தால், அதாவது ஒரு தொகுதிக்கு 25,000 பேர், ஒரு பூத்துக்கு 80 பேரை நீங்க நீக்குவீங்கன்னா, இந்த தேர்தல் நடந்தா என்ன, நடக்கலன்னா என்ன, இந்த தேர்தலை நாங்க போட்டியிட்டா என்ன, போட்டியிடலாம் என்னன்ற மாதிரியான கருத்துக்களை தேஜஸ்வி யாதவும் தலைவர் ராகுல் காந்தியும் ஒருமித்த குரலோட பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஏன்னா இது நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இது ஒரு பிரசிடண்டா செட் ஆயிடும், இது ஒரு முன் உதாரணம் செட் ஆயிடும். இது பீகார்ல 300 செட் ஆயிடுச்சுன்னா அடுத்து வெஸ்ட் பெங்காலுக்கு போவாங்க. அங்க போயிட்டு சொல்லுவாங்க, உச்ச நீதிமன்றத்தை சொல்லுவாங்க, இதை பாருங்க நான் பீகார்ல சொன்னோம், செஞ்சுட்டோம், இப்ப வெஸ்ட் பெங்கால்ல பண்றோம், அதுக்கு எங்ககிட்ட முன் உதாரணம் இருக்குன்னு.
ம். ம்.
நாளன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, வந்து அதே பண்ணுவாங்க. அப்போ இந்த முன் உதாரணத்தை அவங்க செட் பண்ணவே விடக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஹிடன் அஜெண்டா இது. அந்த ஹிடன் அஜெண்டா கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க.
அதை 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 அடிப்படையிலேயே அதை அறுத்து விட்டாதான் அது வளராது. அப்ப அந்த அடிப்படையில எதிர்க்கட்சிகள் ஒரு சொல்யூஷனே இல்லை அப்படின்னா நிச்சயமாக தேர்தலை புறக்கணிப்பதுதான் இறுதி முடிவுன்னு காங்கிரஸ் கட்சியினுடைய வட்டாரத்துல எல்லாருமே பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி தேஜஸ்வி யாதவுடைய ஆர்ஜேடியும் அந்த முடிவில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த 65 லட்சம் வாக்காளரை நீக்கிட்டு நீங்க தேர்தலை சந்திப்பது என்பது அது தேவையில்லாத ஒன்று. அது அது தேர்தலே கிடையாது. நீ என்ன அடிப்படை, ஏன்னா ஒரு மாசம் டைம் சார், ஜூன்ல இருந்து ஜூலைக்குள்ள ஒரு மாசத்துக்குள்ள நீங்க பர்த் சர்டிபிகேட் கொடுத்தாதான் ஓட்டு போட விடுவேன்னா இது சர்வாதிகார அரசா இல்ல ஜனநாயக அரசா? உங்களுக்கு நம் பல மாநிலங்கள்ல இந்த இந்த ஃப்ரீபீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இலவச திட்டங்கள் கொடுக்கும்போது கூட டேட்டா இருக்கான்னா பாக்குறது கிடையாது. காம்ப்ரிஹென்சிவா எத்தனை பேர் இருக்காங்களோ எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம்.
ம்ஹ்ம்.
நம்ம வந்து ஸ்பெசிபிக்கா இத்தனை பேருக்கு டேட்டா இருக்கான்னு நம்ம பாக்குறது இல்லை. அது பார்த்தாலும் அது ஃபோக்கஸ்டா இருக்காது. அப்போ நீங்க ஒரு ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணும், எல்லாருடைய உரிமையும் அவங்க பிரதிபலிக்கணும் தானே நம்ம நினைக்கிறோம்.
ஓகே.
அப்போ இவங்க இல்லீகலா வந்தவங்களா இல்லையான்றதை ப்ரூவ் பண்ண வேண்டிய பொறுப்பு உள்துறை அமைச்சருக்கு தான் இருக்குது, அமித்ஷாக்கு தான் இருக்கு. அமித்ஷாக்கு வந்து வக்கு இல்லைன்னா நாம என்ன பண்றது?
ம்ஹ்ம்.
அது எலெக்ஷன் கமிஷன் வரக்கூடாது நீங்க. அதனால இதுதான் வந்து இறுதி முடிவாக இருக்கு நான் பாக்குறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அவங்களோட அல்டிமேட் கோல் என்னவா இருக்கும் சார்? அவங்களோட ஹிடன் அஜெண்டா அப்பட்டமா புரியுது. என்ஆர்சி தான் வந்து இதுல புகுத்துறாங்கன்னு சொல்லி தான் திரு ராகுல் காந்தி அவர்கள் கடுமையான விமர்சனத்த வைக்கிறாரு. இந்த SIR மூலியமா அவங்களோட அல்டிமேட் கோல் என்ன? அடுத்த 5 மாநில தேர்தல் வர இருக்கு. இப்ப நம்ம அப்பட்டமா சிஏ, என்ஆர்சின்னு சொன்னா மக்கள் கொந்தளிப்பாங்க. நிச்சயமா நம்ம ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை வந்து உண்டாகும். அதனுடைய விளைவாக தான் இப்ப மைனாரிட்டி ஆட்சி கூட பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட அல்டிமேட் எய்ம் தான் என்ன? பிஜேபியோட அல்டிமேட் எய்ம்.
இல்ல ரொம்ப சிம்பிள். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த SIR ஏன் நீங்க குஜராத்ல எடுக்கல, இந்த SIR நீங்க ஏன் மத்திய பிரதேசல எடுக்கல?
ம்.
ரெண்டு தேர்தல் முடிஞ்சிச்சுல இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த SIR ஏன் நீங்க பீகாருக்கு போறீங்க, ஏன் நீங்க வெஸ்ட் பெங்காலுக்கு போறீங்க, ஏன் நீங்க தமிழ்நாட்டுக்கு வரவன்னு சொல்லுவீங்க? அப்போ இது எல்லாமே வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு நரேட்டிவ், ஒரு ஹிடன் அஜெண்டா செயல்படுறாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, பாஜக அடிப்படையிலே பாசிஸ்ட நம்பக்கூடிய கட்சி, ஹிட்லருடைய பல விஷயங்களை நம்பக்கூடிய பின்பற்றக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிறது. அவங்களுடைய முத்திரையை இவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்களை வந்து இவங்க நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இவங்க அடிப்படையிலேயே இந்தியாவுல ஒரு ஒற்றைத்தன்மை கொண்ட அரசு அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லா மாநிலங்களையும் காவி கொடி பறக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்தியாவில ஒரு ஆட்சி தன்மை தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஒரு கலாச்சாரம் தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்ப அது வந்து ஸ்லோவா இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை ஒரு ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொல்ல முடியுமான்னு பாக்குறாங்க. வேற சிம்பிளா சொன்னதான், ஸ்லோ பாய்சன் இது.
ஓகே.
இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை, இந்தியாவினுடைய கலாச்சாரங்களை, யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய பெருமையை ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் இது. அப்ப அந்த அடிப்படையில உங்களுக்கு இதை மக்கள் விழிப்புணர்வோட பார்க்கணும்.
ஓகே.
இன்னைக்கு ஆல்மோஸ்ட் இன்னைக்கு அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாம போனதுக்கு காரணம் அதனாலதான். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டதனுடைய விளைவு தான் அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாம போச்சு 2024 நாடாளுமன்ற தேர்தல். அப்போ இது இன்னைக்கு இன்னும் இது வந்து வெளிப்படைத்தன்மையோட வெளியில வருது.
அவங்க என்ன நோக்கத்தோட செயல்படுறாங்கன்றது. ரொம்ப நாளைக்கு இது நீடிக்காதுன்றது என்னுடைய ஆழமான நம்பிக்கையா இருக்கு.
நிச்சயமா சார். இந்த SIR விவகாரம் உச்சநீதிமன்றத்திலே அந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வர இருக்கிறது. உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பிக்கிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார். உங்களோட பல்வேறு கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி, நன்றி. Thank you. நன்றி. Thank you sir.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.